பாண்டியன் ஸ்டோர் நியூ பிரமோ மீனா கிட்ட மன்னிப்பு எல்லாம் கேட்டுட்டு நிறைய விஷயங்களை பேசிட்டு அவங்க ரெண்டு பேருமே பைக்கில் வந்துட்டு இருப்பாங்க. வரும்போது மறுபடியும் ஏதோ ஒரு யோசனையிலே இருப்பாங்க. ராஜி என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி மறுபடியும் யோசனையில் இருக்க, ஏதாச்சும் பிரச்சனையான்றாங்க. இன்னுமா சமாதானம் ஆகலைன்றாங்க. மறுபடியும் வந்து யோசிக்கிறீ, இல்லை நான் அம்மாவை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், என்னாச்சு? மீனாக்கா சொன்னது அம்மா கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் அம்மா ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்குதுன்னு தெரியல. அண்ணன் பண்ணுறது எவ்வளோ பெரிய தப்பு, ஆனால் அண்ணனை எல்லாருமே தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இப்போ வரைக்கும் என்னால் ஏற்றுக்கவே முடியல. அதை நினைக்கும் போதெல்லாம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு எனக்கு அப்படின்றாங்க. ராஜி அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, நீ சும்மா தேவையில்லாம விஷயங்களை யோசிச்சு உன் அம்மாவை வெறுத்துட்டு இருக்காதுன்றாங்க. ஒரு கொஞ்ச நாள் வந்து அதை அப்படியே விட்டு போகிற போக்கில் எல்லாமே சரியாகிடும். அந்த குமாரை பற்றின விஷயத்த அவங்களே தன்னால் புரிஞ்சுப்பாங்கன்றாங்க. அதனால வந்து சும்மா நீ எல்லாத்தையும் நினச்சி வரி பண்ணிக்காதன்றாங்க. ஆனால் உனக்கு கோவம் வரும்ன்ட்டு எனக்கு இன்னைக்கு தான் தெரியும் ராஜி. உன் அண்ணன் வந்து என்னை அடிச்சுட்டான்ற ஒரு காரணத்துக்காக அவனை சரமாரியாக ஒரு கேள்வி கேட்ட பார்த்தியா, என்னமா இருந்துச்சு, நானே வந்து நடுங்கிட்டேன் தெரியுமான்றாங்க. பின்ன உன்னை யாராச்சும் ஏதாச்சும் கேட்டாங்கன்னா பார்த்துட்டு சும்மா இருப்பேன்னு நினச்சியா, அப்படிதான் நான் அப்படின்றாங்க. பார்த்தோம் பார்த்தோமா உன்னை ரொம்ப நல்லா பார்த்தேன் அப்படின்ற மாதிரி கதிர் சொல்லி ஃபன் பண்ணி சிரிச்சிட்டு வராங்க. அதோட இந்த பிரேமம் முடிச்சிருக்கா.